கொஞ்சம் கீழே இருக்கு.
ஓகேவா? சார் போலாமா?
ஆ தெரியும். பேசலாம் பேசலாம்.
போலாமா? போலாமா சார்? நம்மளுடைய பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் அரசியலுக்கு வந்த முதல்ல இருந்தே ஒவ்வொரு கட்சியாகவும் ஒவ்வொரு மாநில தலைவரையும் குறை சொல்லி கொண்டு இதுதான் அவருடைய அரசியல் செய்து கொண்டு இருக்கிறார். அவருடைய ஒரு நாகரிகமான ஒரு அரசியல் கிடையாது. அவர் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தாரே தவிர ஐபிஎஸ் பற்றி வெற்றி பெற்றாரா இல்லை கட்டட்சி வெற்றி பெற்றாரா என்பது தெரியவில்லை. இவ்வளவு நாளும் திமுக குற்றம் சொல்லி கொண்டிருந்தார். நேற்று வரைக்கும் அண்ணா திமுக முன்னாள் முதலமைச்சரை தரக்குறைவா பேசிக் கொண்டிருந்தார். இப்போது வந்து காங்கிரஸ் மாநில தலைவர் எங்களுடைய அன்பு தலைவர் கு செல்வ பெருந்தகை அவர்களை ரொம்ப தரக்குறைவாக பேசிக்கொண்டு, ஏன்னா அவர் வந்து குற்றவாளி, அண்ணாமலை வந்து ஒரு பெரிய குற்றவாளி. அந்த குற்றவாளி வந்து அடுத்தவங்களை குறை சொல்லியே வந்து யாருமே வந்து தன் செய்யற தவறு தவறு செய்யற வந்து அடுத்தவங்களை குறை சொல்லி கொண்டு இருப்பார்கள். அவர் சரியான ஒரு குற்றவாளி. எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் காமராஜை ஆட்சியை கொண்டு வருவோம் என்று தமிழ்நாட்டிலே சிறந்த முறையிலே நம்மளுடைய மாநில காங்கிரஸை வழிநடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அவருக்கு கெட்ட பேர் ஏற்க ஏற்க வேண்டும் எந்த ஒரு காரணத்தினாலே எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களை தரக்குறைவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து எங்களுடைய சார்பாக கட்சி சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தென்சென்னை மாவட்ட கிழக்கு சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். மீண்டும் இதே நிலைமை இருந்தால் பெரிய அளவிலே மீட்ட வீட்டு முன்னாலே மாபெரும் முற்றுகையிடும். இன்றைக்கே முற்றுகையிடு தான் நாங்க இருந்தோம். இருந்தாலும் அதிகாரிகளின் அது அதிகாரிகளை என்னை கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் நாங்க வந்து சட்டத்துக்கு கட்டுப்பட்டு அவங்களுடைய அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறக்காக வேண்டி இந்த இடத்துல நாங்க இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இல்லை என்றால் வீட்டு முன்னால் தான் முற்றுகை போராட்டம் பண்ண வேண்டிய இருந்தோம். அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களுக்கு நம்மளால இடைஞ்சல் கொடுக்க கூடாதுங்கிற ஒரே காரணத்தினால் தென்சென்னை மாவட்ட கிழக்கு சார்பாக இந்த இடத்துல நாங்க வந்து சிறந்த முறையிலே ஆர்ப்பாட்டம் பண்ணி அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் யாருக்கும் இடைஞ்சல் கொடுக்க கூடாதுங்கிற ஒரு காரணத்தினால ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறோம். அண்ணாமலை எங்களுடைய மாநில தலைவர்கிட்ட மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் தொடர்ந்து அண்ணாமலை வீட்டு முன்பு மாபெரும் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். கமலையா முன்ன கமலையா ஆபீஸ் முன்னாலையும் போய் ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு நாங்க எங்க தென்சென்னை மாவட்டம் சார்பாகவும் காங்கிரஸ் சார்பாகவும் நாங்க ரெடியா இருக்கிறோம்.
Okay okay.